ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மருதாணி போட்டால் உங்கள் முடி வந்து கருக்கவே கருக்காதுன்னு யாராவது சொல்லியிருப்பாங்களா? அந்த மாதிரி சொன்னவங்க இந்த வீடியோ வந்து பிக்கப் பண்ணி போடுங்க. மருதாணியோட நான் இப்போ ஒரு பொருளை சேர்த்து தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த இதை நீங்கள் சேர்த்து மருதாணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கூட உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்குங்க. தொடர்ந்து போட்டிங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் இந்த ஹேர் டை வந்து போட்டால் போதும். அந்த அளவுக்கு ஒரு செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இது ஓவர் நைட்டெல்லாம் நீங்கள் வைக்க தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொருளை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன பொருளெல்லாம் நம்ம போட்டு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரி இலை பொடி வந்து நிறையா பேர்த்துக்கு அலர்ஜி மாதிரி உண்டாகுதுக்கா, எங்களுக்கு வந்து சேர்த்துனா வந்து அலர்ஜி ஆகுது, அதே மாதிரி கருப்பானாலும் கூட ஒரு மாதிரி இச்சிங் ப்ராப்ளம் வந்து நிறையா வருது, அரிப்புத்தன்மை இருக்குது, ஒரு மாதிரி வந்து எங்களுக்கு சேரவே மாட்டேங்குது, இண்டிகோ பவுட்ரு இல்லாமல் எங்களுக்கு வந்து முடி வந்து கருப்பாகணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இண்டிகோ பவுட்ரு வந்து சேர்த்துனீங்கன்னா மட்டும்தான் முடி வந்து நல்லா நிரந்தரமாக கருமையாகும். அதுக்கு அவரி இலை பொடியை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து இந்த மாதிரி நீங்கள் முறைப்படி வந்து பயன்படுத்துகிறப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி அந்த அரிப்பு அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே நம்மளுக்கு வந்து வராது. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா ஒரு டம்ளர் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தேவையான அளவு, அதிகமாக வந்து முடிக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு டம்ளர்லேருந்து ஒரு ஒன்றரை டம்ளர் வரைக்கும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு இரும்பு பாத்திரம் அல்லது ஒரு அடிகனமான பாத்திரமாக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து இரும்பு பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இரும்பு பாத்திரத்தில் இருக்கிற அயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறப்ப இன்னுமே கலர் வந்து நல்லா டார்க் ஆகும். ரொம்பவுமே ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி வந்து நல்லா சூடாகுது பாருங்கள். இப்போ வந்து நான் காப்பி பவுடர் வந்து அஞ்சு ரூபா காப்பி பவுடர் சன்ரைஸ் வந்து எடுத்துருக்கேங்க. இது நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு பக்கமாக கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற இன்ஸ்டண்ட்டான காப்பி பவுட்ரு எதுவாக இருந்தாலும் ஓகே, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சன்ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. காப்பி பவுடரு நீங்கள் வந்து மூணு டீஸ்பூன் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் வந்து அலர்ஜி ஆகுதுக்கா, அரிப்புத்தன்மை வருது, ஒரு மாதிரி எரிச்சல் ஆகுது அப்படின்னு அவரி இலை பொடி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க இல்லையா? இப்போ கரெக்டாக ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக இப்போ நான் செய்கிற மாதிரி நீங்கள் அவரி பொடியை யூஸ் பண்ணுனீங்க அப்படின்னா நிரந்தரமாக உங்கள் முடியை வந்து கருப்பாக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நூறு சதவீதம் உண்மையாக இந்த ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ லைட்டாக வந்து நம்ம கொதிக்க விட்டுறலாங்க.
காப்பி வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். கலர் வந்து நல்லா திக்காயிட்டே வரும். ஒரு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம் அப்படின்னா நல்லா வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு இந்த திக்காசன் வந்து நல்லா கொதிக்க விடணும். இந்த காஃபி மட்டும் இல்லை, நீங்கள் இதில் டீ தூள் சேர்க்குறனா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம வடிகட்டணும். அதனால் வந்து நான் டீ தூள் சேர்க்காம காஃபி பவுட்ரு அதிகமாக சேர்த்துருக்கேன். ஒரு வேளை நீங்கள் தனியாக இந்த காஃபி பவுடரையும் ரெண்டு ஸ்பூன் வந்து டீ தூளையும் சேர்த்து நீங்கள் வடிகட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காஃபி வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதிக்குது பாருங்கள். நம்ம அவரி இலையோட ஒரு முக்கியமான ஒரு பொருளையும் நம்ம சேர்க்குறப்போ அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு டோட்டலாகவே இருக்காது. இப்போ ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக நம்ம சேர்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் நம்ம சேர்த்தக்கூடிய பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இலை. மருதாணி பவுட்ரை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே ஆப்போசிட் அளவு. நீங்கள் ஒரு டீஸ்பூன் வந்து மருதாணி எடுக்கிறீங்க அப்படின்னா அவரி இலை வந்து ரெண்டு ஸ்பூன் எடுக்கணும். இப்போ எப்படி எடுக்கலான்ட்டு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு டீஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுட்ரு வந்து எடுத்துக்கிறேங்க. நல்லா கட்டி இல்லாமல் மருதாணி பவுட்ரை நல்லா கலந்து விடணும். நான் என்னோடய முடிக்கு தேவையான அளவு நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக இருக்குது, முடி வந்து வெள்ளை முடி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து கட்டி இல்லாமல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த காஃபியில் போட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு துளி கூட நம்மளுக்கு அந்த கட்டி இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நிறையா பேர் சொல்கிற ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி வந்து தலை வந்து குளிர்ச்சிக்கா, அதனால் தலை வலிக்குதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களாம் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தேடில் வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா முடியும் நல்லா கருப்பாகும், உங்களுக்கு அந்த தலைவலி பிரச்சனையும் வந்து இருக்காது. இப்போ இது நல்லா வந்து காஃபியோட மருதாணியும் நல்லா கொதிக்க வைங்க. அடுத்ததாக நம்ம அவரி இலை பொடி தாங்க சேர்க்க போகிறோம். இண்டிகோ பவுடர் அப்படிங்கிறதா நம்ம வந்து அவரி இலை பவுடர். நிறைய பேர்த்துக்கு இண்டிகோ பவுடர் அப்படின்னா என்னென்னு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி அவரி இலை பவுடர்னால் ரெண்டும் குழப்பிக்கிறாங்க. ரெண்டும் ஒன்று தாங்க. தமிழில் வந்து நம்ம அவரி இலைன்னு சொல்லுவோம், ஆங்கிலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டிகோ பவுடர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணி எடுத்தோம் இல்லையா, இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம இண்டிகோ பவுடர் வந்து எடுத்துக்கலாம். அப்போ வந்து நீங்கள் அந்த மாதிரி வந்து அளவுகளை எடுத்திங்கன்னா மட்டும்தான் முடியை வந்து நல்லா கருப்பாகும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நெ நல்லா ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் வரைக்கும் முடியை நல்லா கருப்பாக்கி வைக்கும். இது வந்து நிரந்தரமாக உங்களுக்கு வந்து கருப்பாக்கணும் அப்படின்னா இது மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா போதும். கெமிக்கல் பக்கமே நீங்கள் போகவே தேவையில்லை. நிறையா பேர் வந்து கரெக்டான முறையில் யூஸ் பண்ணாதனால தான் கலர் வந்து கிடைக்கலக்கா அப்படிங்கிறீங்க. அதே மாதிரி பிராண்டு வந்து பார்த்து வாங்குங்க. நல்லா அந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கணும் இண்டிகோ பவுடர். நிறையா பேர் ஒயிட் சாடு மாதிரியெல்லாம் கிடைக்கும். அது வந்து ஸ்டாக் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கலர் வந்து நமக்கு கிடைக்காது. கண்டிப்பாக நல்லா பிராண்டாக பார்த்து ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கிது. நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டையுமே டோட்டலாக நல்லா வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம இதில் சேர்த்த போகிறோம். அது நம்ம சேர்க்குறப்ப அந்த அலர்ஜி அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளை டோட்டலாக எடுத்துகிட்டு நம்ம முடியை வந்து நல்லா கருப்பாக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் நம்ம கொடுக்க போகுதுங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜடாமஞ்சி பவுடர் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஜடாமஞ்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் மஞ்சியாக ஒரு தேங்காய் மஞ்சி மாதிரி கிடைக்கும். அதையவே நீங்கள் பவுட்ராக வாங்கினீங்க அப்படின்னா நல்லா கரு கரு கருன்னு இந்த மாதிரி கிடைக்குங்க. ஜடாமஞ்சி அப்படின்னு சொல்லி கேளுங்க. அந்த மாதிரி கேட்குறப்போ பொடி வந்து இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த பொடியை ரொம்பலாம் யூஸ் பண்ண தேவையில்லை. ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் இந்த இதில் சேர்த்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக உங்கள் முடியை வந்து யார் நினச்சாலும் கலர் ஆகாதுன்னு கருக்கவே கருக்காதுன்னு சொன்ன முடியை கூட நல்லா உங்களுக்கு கரு கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு செம எஃபெக்டான ஒரு ஆயிலை நம்ம வந்து சேர்த்து நான் ரெடி பண்ணி போட்டிருக்கேன். ஆயில் மட்டும் இல்லைங்க, ஆயில் அப்படியே போட்டிங்கன்னா கரு கரு கருன்னு கலர் மாறும். அதே மாதிரி தாங்க முடியும். இப்போ இந்த இண்டிகோ பவுடரில் நீங்கள் இதை சேர்த்து நீங்கள் போடுறப்ப பாருங்கள், கலரே மாறிடுச்சு பாருங்கள். அந்த பவுட்ரு நம்ம ஒரு டீஸ்பூன் தான் வந்து போட்டோம், கலர் வந்து எப்படி மாறுது பாருங்கள். இது வந்து அந்த அளவுக்கு செம்ம எஃபெக்டாக ரிசல்ட்டு தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வெறும் அவரியை நீங்கள் தனியாக போட்டிங்க அப்படின்னா பிரச்சனை நிறைய வரும். அதே மாதிரி உங்கள் முடியை வந்து ரொம்ப ட்ரையாக காமிக்குதுக்கா, வர வரன்னு ஒரு வறட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களே, அவங்க வந்து இப்போ இன்னொரு பொருளை வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்போ சேர்க்க போகிறோம். அந்த பொருளை வந்து நீங்கள் சேர்க்குறப்போ முடியை வந்து நல்லா சில்கியாகவும் நல்லா வந்து பாலிஷாக கொடுக்கும். எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு முடியும் ஒட்டவே ஒட்டாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இன்னொரு பொருளையும் நான் சேர்த்து தான் அப்ளை பண்ண போகிறோம். இப்போது இந்த ஜடாமஞ்சி பவுடரை வந்து நீங்கள் உள்ளே சேர்த்துன செகண்டில் அந்த கலரில் எப்படி மாறுது அப்படின்னு மட்டும் பாருங்கள். இது குறைஞ்சபட்சம் நீங்கள் ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம தலையில் அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த திக்கு வர வரைக்கும் இதை நீங்கள் வந்து அப்படியே ஒரு மெல்லிசாக தீயில வந்து சிம்மில் வச்சே இதை ரெடி பண்ணுங்கள். இது அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணுறப்போ இதை நீங்கள் ஓவர் நைட் வைக்கணும் அப்படின்னு அவசியம்லாம் கிடையாது. இல்லை ஓவர் நைட் வைக்கணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் ரெடி பண்ணி ஆற வச்சு இரும்பு கடாயில் நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டு நீங்கள் காலையிலையும் கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் இது உடனே நீங்கள் அப்ளை பண்ணாலும் ஒரு நொடியில் உங்கள் முடி வந்து கருப்பாகும். ஒரு நூறு சதவீதம் உண்மையான ஒரு டை தான் இது. ஆனால் இந்த மாதிரி ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ரெடி பண்ணலாம். இப்போ கலர் உங்களுக்கே தெரியும் நம்ம எப்படி இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு வந்து நல்லா மாறிட்டு வருது அப்படின்ட்டு. இன்னும் ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா நல்லா திக்காயிரும். இப்போ இதை வந்து நல்லா டார்க் கலர் பண்ணி கொடுக்க இன்னொரு பொருளை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு சிட்டிகை வந்து சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த உப்பு சேர்க்குறப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கலர் வந்து இருக்கு இல்லையா, அந்த கருப்பு கலரை நல்லா டார்க் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி கலரை ரொம்ப நாளைக்கு நீடிக்க வைக்கும். இந்த காஃபிலையும் மருதாணியோடவும் நம்ம சேர்க்குறப்ப நல்ல கலரை தூக்கி கொடுக்கும். செம்ம கருகருன்னு வந்து கொடுக்கறதுக்காக தான் இந்த இது. இப்போ ஸ்வீட்டெல்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு சிட்டிகை உப்பு வந்து சேர்ப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா அந்த இனிப்பை வந்து நல்லா டேஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் அந்த உப்பு சேர்க்குறோம். அதே மாதிரி தான் இது வந்து நம்ம கலருக்காக ரெடி பண்ணுறோம் இல்லையா, இதில் ஒரு சிட்டிகை வந்து உப்பு போடுறதுனால உங்களுக்கு அந்த கலரும் நல்லா தூக்கி கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலரும் ரொம்ப நாளைக்கு நி தக்க வைக்கும். அது மட்டும் இல்லாமங்க இதை வந்து நீங்கள் உப்பு ஒரு சிட்டிகை போட்டதுனால முடி வந்து உதிருமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. கண்டிப்பாக ஒரு சிட்டிகை உப்பு போட்டதுனால உங்கள் முடியெல்லாம் வந்து உதிராது. அதனால் பயப்படாமல் உப்பு கண்டிப்பாக மறக்காமல் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே வந்து கிளறி விட்டுறலாம். திக்காகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு, கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக வந்து மாறிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் அவரி இலை போட்டிருக்கீங்களா அப்படின்னு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்பவுமே முக்கியமான பொருளை சேர்த்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் அவரி இலை போடுறப்ப கண்டிப்பாக அந்த இச்சிங் பிரச்சனை வராது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எந்த அளவு கலராக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்போவுமே ஹேர் டை வந்து ரொம்ப திக்காகவும் போடக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப தண்ணி மாதிரியும் போடக்கூடாது. நம்ம ஆயில் தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் திக்னஸாக வந்து நம்ம ரெடி பண்ணாலே போதும். எவ்வளோ சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிலே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணலாம். இதில் கண்டிப்பாக மருதாணி சேர்த்துருக்கீங்க அந்த ஃபீல் வந்து தெரியாது. மருதாணியோடு இந்த மாதிரி வந்து நீங்கள் கலந்து போடுறப்போ ரொம்பவுமே சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு சொட்டு அல்லது ரெண்டு சொட்டு தேங்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது வந்து நீங்கள் சேர்க்குறப்போ உங்கள் முடி வந்து அந்த ட்ரைனஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும் முடி பளபளன்னு. இப்போ அந்த தேங்காய் நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு சொட்டு மட்டும் தேங்காய் இதில் ஆட் பண்ணிடுங்க. தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் தலைக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ எந்த ஒரு அலர்ஜியும் இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு தலையில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதே மாதிரி திரும்ப ஷாம்பு சோப்பு போட்டு கழுவணுமாக்கான்னு கேட்காதீங்க. ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டதுனால நீங்கள் வந்து சீயக்காய் போடணும் அப்படின்லாம் கேட்க வேண்டியதில்லை. சும்மா அலசுனாவே போதும், நல்லா வந்து கலர் வந்து பிடிச்சிக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம்.
எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் ஜூம் பண்ணியே காமிக்கிறேன். கலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அவரி இலை வந்து போட்டோம் அப்படிங்கிற அந்த ஃபீல் இல்லை. இந்த திக்னஸ் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுக்கிறப்போ தலையில் அப்ளை பண்ணாலும் முகத்தில் வந்து வடியாது, முடியில் நல்லா வந்து பிடிச்சிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த திக்னஸ் இருக்குது அப்படின்ட்டு. இதில் நம்ம காஃபி வந்து சேர்த்துருக்குறோம். மேக்ஸிமம் அந்த கலர் வந்து ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் வரைக்கும் இது நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த கலர் பாருங்கள், சும்மா அப்படியே தொட்டிங்கன்னா போதும், அந்த அளவுக்கு வந்து கலர் வந்து பிடிச்சிக்கும். செம்ம இதாக முடியல வந்து ஆயில் மாதிரி வந்து பிடிச்சிக்கும். அதே மாதிரி நல்லா நீங்கள் குளிச்சுட்டு அந்த அப்ளை பண்ணுறப்ப தலையில் ஆயில் இல்லாமல் இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணி நல்லா ஒரு மணி நேரங்கிறது ரெண்டு மணி நேரம் நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் அலசுனீங்க அப்படின்னா எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடி வந்து கருப்பாகும். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்துடலாமா?
முடி வந்து இப்படி தாங்க. முடி வந்து நம்ம ஆயில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம போடுற அந்த ஹேர் டை வந்து நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் பாருங்கள், எனக்கு இந்த இடத்துல பாருங்கள் காமிக்கிறேன். இந்த இடத்துல இருக்குன்னா இந்த மாதிரி தொட்டுக்கிறீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த நரைமுடி மேலே கையில் வந்து கலர் பிடிக்கும். நான் சோப் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா அந்த போட்டுக்கிற பொருள் அந்த மாதிரி கரை வந்து செம்மையாக பிடிச்சிக்கும். இந்த முன்னாடி அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு அந்த நேரம் டிக் பண்ணி காமிக்கிறேன். போட்ட செகண்டில் இது இப்படியே நீங்கள் காய விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபேன் காற்றுல விட்டிங்கன்னா நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலையே சீவிக்கலாம். சீவிட்டு போனாலும் வந்து டை அடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா ஹேர் டையுமே ஒரே மாதிரி தான். இந்த மாதிரி வந்து விரலில் எடுக்கிறீங்க, கரெக்டாக அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இப்படி பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை டை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இந்த டை வந்து இருக்கும். பாருங்கள், இப்போ இது ரெண்டு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த உதிரியோ திப்பு திப்போ எதுவுமே வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரெண்டு மணி நேரம் நீங்கள் இதை அப்ளை பண்ணாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து கண்டிப்பாக ஊற வச்சு அதுக்கப்புறம் நல் தண்ணி வெறும் தண்ணியில் வந்து நீங்கள் அலசணும். அப்போ தான் வந்து இது உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். ஷாம்போ சீயக்காயோ வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து போயிடும். அதனால் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு அடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு ஆயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அலசிக்கலாம் எப்பவும் போல். அதே மாதிரி கெமிக்கல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹெர்பல் டைக்கு வந்து நிற்காது, கண்டிப்பாக வந்து வெள்ளையாகத்தான் செய்யும். அதனால் வந்து சீயக்காத்தூள் முடிஞ்ச வரைக்கும் சீயக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு சூஸ் பண்ணி அது வந்து யூஸ் பண்ணுங்கள். அது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணுன்னா வெள்ளை முடி இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் ரெண்டு மணி நேரம் ஃபஸ்ட்டு டைம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலசிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடி இதே மாதிரி நல்லா கரு கருன்னு இருக்கும். நூறு பர்சன்ட் வந்து ஹெர்பல் ஹேர் டை யூஸ் பண்ணி பாருங்கள். பாய்.